தகடு பிரிச்சிடலாமா?
வணக்கம். kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போது பெண்களுடைய கழுத்தில் இருக்கிற செயினை அறுத்துட்டு போகிறாங்க. செல்ஃபோனில் பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. அப்படியே பிடிச்சி இழுக்கிறான், இழுத்துக்கிட்டே போகிறான் வண்டியில். அதிலிருந்து நம்ம ஓரளவுக்கு பாதுகாப்பாக போவது எப்படி என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். உதாரணத்துக்கு சாலையில் நம்ம எப்படி போகிறோம்? இடது பக்கமாக போவோம். எல்லா வாகனமும் இடது பக்கம் தான் போவோம், நம்மளும் இடது பக்கமாக அப்படி போவோம். அப்படி போகக்கூடாது. அந்த பக்கம், அதாவது வலது பக்கம் நீங்கள் போகும்போது வண்டி எதிர்க்க வரணும், அது போல் நம்ம போகணும். அப்படி போனால் திடீர்னு ஒரு டூ வீலர் நிறுத்தினா எதுக்கு நிறுத்துறான்? அப்போ நம்ம உஷாராயிடலாம், நம்ம சமயோஜ புத்தியாக நம்ம தப்பிக்கலாம். இன்னொன்று, விபத்துலேருந்து கூட தப்பிக்கலாம். வண்டி இடிக்கிற அப்படின்னா கூட அப்படி போய் எகிரி அந்த பக்கம் ஓடிடலாம். அப்போது வலதுபுறமாக போனோம்னா எதிர்க்க வரவன் தன்னை திருட வரான், ஏதோ தாக்க வரான் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்னொன்று, இந்த புடவையை நல்லா இந்த முந்தானையை நகையை மறைச்சி கொஞ்சம் பாதுகாப்பாக போகணும். மற்ற நேரத்தில் ஒரு வெளியே போகும்போது மற்ற இடத்தெல்லாம் போகும்போது இயல்பாக போகலாம். இதுபோல் சாலையில் போகும்போது மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக அது போல் போனோம்னாக்கா நிச்சயம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் சொந்தக்காரங்க வீட்டில் போகும்போது என்ன நடக்கும்? ஒன்றுமே இல்லை. அவங்க பிடிச்சி இழுக்கமா, திருட வந்து பிடிச்சி இழுத்துன்னு போயிடுறான். சொந்தக்காரர் என்ன பண்ணுவாங்க? ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கண்டிப்பாக செயினை வந்து நான் மூட்டு கொடுத்துட்றேன், கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்வாங்க. இந்தப்பா மூட்டு கொடுத்துருன்னா ஒரு 2 மாதத்தில் மூட்டு கொடுத்துடணுன்னா அப்படின்னு கொடுப்பீங்க. வரவே வராது. இது எப்படி திருடு? இந்த திருடு எப்படி? இதுதான் நமக்கு ஆச்சரியமான திருடு. நீங்களே கழட்டி கொடுக்குறீங்க, உங்கள் பொருள் வரல. அவன் திருட என்ன பண்ணுறான்? தெரிஞ்சு இழுத்துன்னு போகிறான். அதுவும் திருடு, இதுவும் திருடு தான். ஆனால் இது வித்தியாசமான திருடு. ஆக சொந்தக்கார வீட்டுக்கு போகும்போதெல்லாம் நகையை வீட்டிலே கழட்டி வச்சுட்டு, கவரிங் நகை இருக்குது. ஆனால் கவரிங் நகை கூட வெளியே ஆபத்து, சொந்தக்கார வீட்டுக்கு ஆபத்து கிடையாது. போட்டுன்னு போங்க. கேட்டால் கழட்டி கொடுங்கப்பா, வச்சுக்கப்பா, நான் சொன்னால் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்களா? இப்போ அப்படி நடக்குது. வணக்கம். kalvikkathavu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.